இடத்துல வந்து இப்போ எப்படின்னா கை கால் சோர்ந்து போடும், கை கால் கடுக்கும், ஒரு காலை கையை இழுக்கும்.
அவங்கள கூப்பிட்டு
ரெண்டாவது, நீங்கள் வேலை பார்க்குற இடம் வந்து உங்களுக்கு இடையில கொஞ்சம் வேலைப்பாடு நடந்திருக்கு.
பேசணும் தெரிஞ்சுட்டு ஒழுங்கா.
போட்டியில் சைத்தான் வேலைன்னு பேர் அதுக்கு.
கூப்பிட்டு சொல்லிச்சு எனக்கு
இடையில போலீஸ் பிரச்சனை தான் வந்ததா உங்களுக்கு? யாருக்காச்சும் போனீங்களா?
பேரண்ட்ஸ் பேசுறாங்க.
யாருக்கும் போகல. சரி, நீங்கள் வேலை பார்க்குற ரூமில் எத்தனை பேர்? மூணு பேரா 4 பேராக படுத்துருக்கீங்க? எத்தனை பேர்? 5 பேர். அதில் எதுவும் உங்களுக்கு பிரச்சனை வந்ததா? அது நீங்கள் வந்து நான் உங்களுக்கு பேர் நல்லா இருக்கு, அங்கே பேர் நல்லா இருக்குது. உங்களுக்கு வந்து இப்போ எப்படின்னா அந்த இடத்த விட்டு வெளியில் போக முடியாமல் நீங்கள் அப்படியே முழிச்சிட்டு இருக்கீங்க. எப்போ ஏதாச்சும் கணக்கு போட்டால் எல்லாம் தடைப்பட்டுக்கிட்டே நிற்கிது. அது ஏன்னா அந்த இடத்துலங்கிறது இப்போ உங்களுக்கு வந்து ஒரு காலை கையை இழுக்கும்னு சொன்னேன் பார்த்தீங்களா? எரிச்சல், ஊசி குத்துறாப்புல குத்தும் பாதம், நின்னா அப்படியே கடுக்கும் காலை, சோர்ந்து போடும். இதுக்கு முன்னாடி எங்கேயும் பார்த்துருக்கீங்களா நீங்கள் அங்கே? இல்லை. உங்கள் பிரச்சனையை நான் சரி பண்ணி தரேன். ஆனால் நீங்கள் நேராக வர முடியாது. அடுத்த மாதம். அடுத்த மாதம் வரீங்களா? இப்போ உங்களுடைய வலியை நான் குறைக்கவா? ஆஸ்பத்திரியில் காமிச்சிங்களா? ஒன்றுமே இருக்கு. அதான் ஒன்று அப்படியே ஒன்று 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 தெரிக்கும் அது. சரி, இல்லை நான் சரி பண்ணி தரேன், ஒன்றும் பயப்பட வேண்டாம். இப்போ உங்களுக்கு இந்த பிரச்சனையை சரி பண்ண நீங்கள் நேராக வந்தாலும் பார்க்கலாம் இந்த வழியில். சரி, உங்கள் பேரை சொல்லுங்கள். தங்கராஜ். என்ன ஏரியாவில் வேலை பார்க்குறீங்க? சரி, எத்தனை வருஷமா? ஹலோ, கட் ஆகிட்டு டவர் இல்லையா? சரி, உங்களுக்கு நான் அதை நீங்கள் சரி, நீங்கள் வந்து நைட்டு படுக்கும்போது மருத்துவ மாவை நினச்சிட்டு படுங்க.
ஓம் சக்தி அம்மான்னு நினச்சிட்டு படுங்க. ஆமாம், சமயபுரத்தா தான், அதுவும் அவங்க தெய்வம் தான், அதுவும் தெய்வம், அதுவும் நான் ஒன்றும் பயப்பட வேண்டாம். சரி, இப்போ உங்களுக்கு ஒரு 3 நாளைக்கு பரிகாரம் இருக்கணுமா வேண்டாமோ நான் ஆதிக்கிறாங்கன்னு பார்க்குறவங்க நினைக்கிறவங்களால இருக்க முடியாதுங்க. சீக்கிரம் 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 வெளியில் வா, வா சீக்கிரம். என்ன வேணும் உனக்கு? இவனை கொண்டு போறியா? கொண்டு போறியவனே? சீக்கிரம் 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 சொல்லு சொல்லு. கட்டவுக்கு கட்டவு கட்ட கட்டவு கட்ட. இப்போ வா. என்ன வேணும் உனக்கு? உள்ளே வந்திருக்க, என்ன வேணும்? என்ன வேணும் சொல்லு சீக்கிரம். இருக்க போறியா போக போறியா? இருக்க போறியா போக போறியா? சொல்லு சீக்கிரம் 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 சீக்கிரம்.
கேட்ட சாத்து தம்பி.
வாய்ப்ப வா.
ஏன்
சரி,
ரெண்டு பால் வச்சு விளையாடுவோமா? நிறைய பால் அம்மா போட்டுட்டே
இவனோட உடம்புக்குள்ளங்கிறது செத்தாவி இருக்குமா?
ஆ.
இவனுக்கு ஜுரம் வந்திருக்கும் நிறையா, காய்ச்சல், புலம்புவான், பல்ல கடிப்பான், கிறுக்கு முறுக்குன்னு முழிப்பான், பறி கொடுத்தது மாரி மேலேயே பார்த்துட்டு உட்காந்துருப்பான்.
ம். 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 ம்.
புரியுதா?
ம்.
இவனுடைய உடம்புங்கிறது குரக்களி படம் மாரி இருக்குது. இப்போ இங்கே கோயில் காய்ச்சல் கூட நிற்க மாட்டான்.
ம். ம்.
புரியுதா?
ம்.
முடிகிற கட்டினா நிற்காது, விரண்டு விழுந்துருவான்.
ம். அது என்ன ஊரு? கல்யாண மகாதேவில போய் துண்ணூறு போட்டு வந்தாங்க.
கல்யாணம்
என்ன சொன்னாங்க அங்கே?
அது அதுக்கப்புறம் சொன்னாங்க பயந்தவங்க.
உங்கள் குழந்தை எங்கள் கூடூரில் யார் என்ன வேணும்?
கூடூரில் நான் பிறந்த ஊர்.
உங்கள் அம்மா ஊர். அங்கே யாரும் தற்கொலை பண்ணிட்டாங்களா?
ம் ஐயா. இது ஒரு பையன் ஏதோ ஆக்சிடெண்ட் ஆகி.
ஆக்சிடெண்ட், ரத்த கவடம் அங்கே தாங்க சங்கரி
பாட்டத்து சொல்லு கூடூர் கூடூர்.
எங்கே சங்கரிங்க? தொண்டை இருவும், கை கால் கடுக்கும், இடுப்பு வலிக்கும், புரளி வலிக்கும், விழா வலிக்கும், சுருண்டு கோழி குஞ்சு மாரி படுத்திருக்கும்.
இங்கே தான் நிற்கிறேன்.
ம்.
புரியுதா?
ம்.
ஆத்தா செல்ல பாட்டு வருதான்னு பாருங்க. அம்மா செல்ல போட்டுங்களா?
நீ வண்டியில் நீங்கள் ரெண்டு பேரும் தப்பிச்சது பெரிய இதுதான்.
ஆமா.
அதே ஆக்சிடென்ட் நடந்திருக்கும்.
ஏதாவது ஒரு வேலை பார்க்க
ம்.
உனக்கு என்ன நடந்ததோ அதே நடந்திருக்கும்.
ம். ம்.
உன்கிட்ட ஒரு தேவதை ஒன்று நிற்கிது, அந்த தேவதை ஒன்றை காப்பாற்றிட்டு இருக்கு.
ஆத்தா செல்ல பாட்டு ஓடுதான்.
ம்.
ஒரு மகமாய் ஒன்று இருக்குது, ஐயா அருவாடே நிற்கிறாங்க. நீ வந்து மாமனார் சொத்தை எதிர்பார்க்க மாட்டேன்.
ம்.
புரியுதா?
புரியுது சார்.
நீ உன்னோட உழைப்பு இருக்குது, அதுமாரி நல்ல பேர் இருக்குது, புகழ் இருக்குது. இருந்தாலும் அந்த இடத்துக்குள்ள ஜெயிலில் கட்டி கிடக்கிற மாதிரி தான் கிடக்குற.
ம்.
ஏய் உள்ளவா, என்ன வேணும் உனக்கு? இருக்கணுமா வேண்டாமோன்னு ஆதிக்கிறாங்களோன்னு பார்க்குறாங்களோ நினைக்கிறாங்க, உன்னால இருக்க முடியாதாங்க. சீக்கிரம். என்ன குறை உனக்கு? என்ன குறை சொல்லு சீக்கிரம் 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 சீக்கிரம். எங்கம்மா படிக்கிறான்?
இங்கே இதில் என்னது புலிவளத்து.
புரியுது.
போதும் போதும் போதும். வண்டி ஆக்சிடென்ட் எதுவும் நடந்ததா? கீழே எல்லாம் விழுந்து கிளம்புனானா?
தெரியல சாமி.
ரெண்டாவது அந்த இடத்துல வந்து எப்படின்னா நட சவுண்டு கேட்கும். ரெண்டாவது நாய் சுற்றி கிடக்கும்.
ம்.
நைட்டில் கெட்ட சொப்பனம் உருவம் மேலே படுத்து கிளம்ப போட்டு அம்மி எடுக்கும் இவனை.
ம்.
அங்கே போய் துண்ணூர் பட்டத்தில் என்ன சொன்னாங்க?
பயந்த கோலம்னு தான் சொன்னாங்க. நான் போய் அங்கே போயிட்டு வந்தேன்.
கலந்துட்டு கோயிலில் போய் என்ன சொன்னாங்க?
ஐயாட்ட போயிட்டு வந்தேன். அதுவும் பயந்த கோலம்னு தான் சொன்னாங்க.
அதுதான் சேட்டை.
முடியேறி போட்டால் பாதியோட அவங்க வந்து.
நிற்காது, வண்டி இழுத்துக்கிட்டு போயிருக்குமே.
ஆமாம்.
புரியுதா?
ம்.
உன் வீட்டு கொள்ளையில் எதுவும் குழந்தை தான் அடக்கம் பண்ணாங்களே,
ஆமாம்.
ஆமாம்.
அது யார் வணங்குற?
தண்ணிங்க வச்சு
அது அப்படியே தான் அது.
யாரும் வணங்கலையே, கையேந்திட்டு நிற்கிது இருந்தால.
வணங்க.
ஐயோ.
அதை வணங்கினா தான் நீ நல்லா இருக்க முடியும்.
ம்.
ஊர் பிரச்சனை, போலீஸ் பிரச்சனை எல்லாம் உனக்கு வரும்.
ஆ.
நீ கோச்சிட்டு கிளம்பணும், தற்கொலை பண்ணி நிற்கணும், தாலிக்கார கைட்டி இருக்கணும்.
ம்.
புரியுதா?
ம்.
நீ விரும்பி கல்யாணம் பண்ணீங்களா?
இல்லை, பார்த்து தான்
இந்த அரேஞ்ச்
பார்த்து செஞ்சது தானே.
ம்.
உங்கள் அப்பா தாரான் தனி.
ரெண்டு
நீ என்ன வேலை பார்க்குறீங்க தம்பி?
கம்ப்யூட்ரு.
சொல்லு சீக்கிரம் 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 சொல்லு. என்ன குறை உனக்கு? யாரை பார்க்கணும் நீ? எப்படி இறந்த நீ? என்ன காரணத்தில் இறந்த? என்ன குறை? எதுக்காக என்ன பிடிச்ச? ஏய், எதுக்காக பிடிச்ச? சொல்லு சீக்கிரம் சீக்கிரம். வார்த்தை வந்து சொல்லு. என்ன வேணும் உனக்கு? போறியா இருக்க போறியா? ஆ, இருக்க போறியா போக போறியா? ஆ சொல்லு. இல்லை கம்பு ஒடிக்க சொல்லிவிடுவான். சொல்லு, என்ன வேணும்? என்ன வேணும்? என்ன வேணும் சொல்லு. உனக்கு என்ன குறை? உன்னை யாரும் பார்க்க மாட்டாங்களா? உன்னை ஆதரிக்க மாட்டாங்களா? சொல்லு சொல்லு. நீ யாரு? உட்காருங்க. சீக்கிரம். ம் ம் பக்கத்தில் சுடுகாடு இருக்கா ஐயா உங்கள் வீட்டுக்கிட்ட?
ஆ இருக்குய்யா.
ம் கட்டும் கட்டும் கட்டும். வாசிக்கணும். சீக்கிரம் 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 சீக்கிரம். இடத்து பிரச்சனை வேலுத்தார் நடந்ததாங்க உங்கள் வீட்டில்?
இங்கே.
இடத்த சொத்து.